Hello students, welcome to Sid Education Academy. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா NEET twenty twenty three original question பேப்பரில் தொண்ணூற்றி ஆறு கொஷின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு செப்பரேட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம க்ரியேட் பண்ணி போட்டிருக்கோம். எல்லா வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இந்த கொஷினை பார்க்கலாம். இந்த கொஷினில் கூடிய என்ன மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு எப்படி ஆன்சர் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். ஒரு நிமிஷம் கொஷினை படித்து பார்ப்போம். Which among the following கீழே கொடுத்துருக்கிறதுல options is the correct relationship. கீழே கொடுத்துருக்கிறதுல correct relationship between the change of enthalpy. Change of enthalpyனா delta H. இதில் டெல்டா அப்படின்னா சேஞ்ச், ஹச் அப்படின்னா enthalpy, and change in the internal energy. இது வந்து பார்த்தீங்கன்னா டெல்டா you. Delta அப்படின்னா சேஞ்ச், you அப்படின்னா இன்டர்னல் எனர்ஜி, அதோட சேஞ்ச். இந்த ரெண்டு பேருக்கும் நடுவில் கூடிய ரிலேஷன்ஷிப் அது என்ன, அது இந்த நாலு ஆப்ஷனில் எது அப்படின்னு நம்ம கேட்டிருக்காங்க. தமிழ் ஒரு டைம் படித்து பார்த்துடலாம். என்தால்பி மாற்றத்திற்கும் அக ஆற்றல் மாற்றத்திற்கும் இடையிலான சரியான தொடர்பை கீழ்கண்ட எது காட்டுகிறது? என்தால்பி மாற்றம்னா டெல்டா ஹெச், அக ஆற்றல் மாற்றம்னா டெல்டா you. First வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெல்டா ஹெச் பற்றி ஷார்ட்டாக பார்த்துடலாம். டெல்டா ஹெச் அப்படிங்கிறது ஒரு பர்டிகுலர் சிஸ்டம் இருக்குன்னா அது எவ்வளோ எனர்ஜி அப்சர்வ் பண்ணுது, எவ்வளோ எனர்ஜி ரிலீஸ் பண்ணுது அப்படிங்கிறதுக்கான calculation. Delta U internal energy அக ஆற்றல் அப்படிங்கிறது இப்போது இந்த சிஸ்டத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு எனர்ஜி சேஞ்ச் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறது இந்த சிஸ்டத்துக்குள்ளே மட்டும் மட்டும் ஸ்டடி பண்ணோம்னா அதுதான் இன்டர்னல் எனர்ஜி. அதுக்கப்புறமேட்டுக்கு பிவின்னு சொன்னாலும் ஓகே இல்லையா, அது கூட வரக்கூடிய என்ஆர்டி. பட் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இது ஒர்க் டனுக்கு நம்ம ஈ ஈக்குவலண்டாக வச்சுக்கலாம். ஸோ ஒரு சிஸ்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு ஒர்க் டன் பண்ணுறோம் இல்லை அதுலேருந்து எவ்வளோ ஒர்க் டன் எடுக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து இந்த என்ஆர்டி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது மூணு பேர் ரிலேஷன்ஷிப் எப்படி வரும் அப்படின்னா delta H which is equal to delta U plus delta N G ஆர்டின்னு வரும். இதில் டெல்டா என்ஜினா என்ன அப்படிங்கிறத மட்டும் பார்ப்போம். டெல்டா என்ஜி அப்படிங்கிறது number of moles of product, விளைபொருளில் எவ்வளோ மோல் இருக்குது அந்த ப்ராடக்டோட மோல்ஸ் மைனஸ் ரியாக்டன்டில் இருக்கக்கூடிய மோல்ஸ், ரெண்டையும் மைனஸ் பண்ணால் கிடைக்கக்கூடிய வேல்யூ ஒரு ஈக்குவேஷனில். இந்த வேல்யூ மாற்றி போட்டால் இந்த இடத்துல மைனஸ் வந்துடும், அப்படி போடாமல் இது கரெக்டாக போடணும். அடுத்து இதில் ஆர் வேல்யூ அப்படிங்கிறது கேஸ் கான்ஸ்டன்ட், இதோட value eight point two one joule per mole kelvin சொன்னாலும் ஓகே, ஆர் Zero point zero eight two one A T M litre divide by mole கெல்வின்னு சொன்னாலும் ஓகே, ரெண்டுக்கும் ஒரே மீனிங் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டீனா டெம்பரேச்சர். ஓகே, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் டூவில் இருக்குது. ஸோ இந்த கேள்விக்கான பதில் answer option two. But option one ஏன் வராதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம அகாடமியில் நீட்கான கிராஸ் கோர்ஸ்க்கான அட்மிஷன் ஓப்பன் ஆகிட்டு போயிட்டு இருக்கு. இது இது வரைக்கும் ஜாயின் பண்ணாதவங்க இந்த கிராஸ் கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அட்மிஷனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்க்ரீனில் காட்டக்கூடிய இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி அட்மிஷன் போட்டுக்கோங்க. All the best. நம்ம அகாடமி லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா Shankar films road, Prabhat, near Rajasabari theatre, Salem six. So சேலத்துக்கு வந்துட்டிங்கன்னா old bus stand, old bus stand வந்து ஒரு ஸ்டாப் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ராஜசபரி தேட்டர் வந்துடும், பிரபாத் பஸ் ஸ்டாப்னு சொல்லலாம். அந்த ராஜசபரி தேட்டர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஆப்போசிட் ரோடில் வந்தீங்கன்னா ஃபியூ ஸ்டெப்ஸ் வாக் பண்ணாலே நம்ம அகாடமி லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் நியர்பை வந்து இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணாலும் உங்களுக்கான டீட்டெயில் ப்ரொவைட் பண்ணுவோம். ஆப்ஷன் ஒன்ல வந்து delta H which is equal to delta U minus delta N G R T கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள், டெல்டா என்ஜிக்கு நெகட்டிவ் வேல்யூ வந்துருச்சு. இதுக்கு என்ன மீனிங் வந்துடும்? Number of moles of reactant minus number of moles of ப்ராடக்ட்டுங்கிற meaning வந்து, அதனால் இதை நம்ம எடுத்துக்க முடியாது. அதே தான் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் ஆப்ஷன்லேயும் வரும், ஃபோர்த் ஆப்ஷனில் அந்த மீனிங் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வராது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் ஆப்ஷனும் தப்பு, ஃபோர்த் ஆப்ஷனும் தப்பு, ஃபஸ்ட் ஆப்ஷனும் தப்பு. ஸோ கரெக்டான equation answer option two. Just ஈக்குவேஷனை மட்டுமே கொஷினை கேட்ட ஒரு கொஷின். இதெல்லாம் நமக்கு டைம் சேவிங் ஜோனில் சேர வேண்டிய கொஷின்ஸ். இந்த வீடியோ புரிஞ்சிச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கெமிஸ்ட்ரியில் அடுத்த கொஷினில் உங்களை மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.